ஹாய் கைஸ், நான் ஜெடி. ரீசெண்டா சுப்ரீம் கோர்ட் ஒரு கேஸ் ஆர்டர் போட்டிருந்தாங்க. அந்த கேஸ் ஆர்டரை எதிர்த்து இந்தியாவில் இருக்கிற நிறைய பேர் இப்போ ரோட்ல இறங்கி ப்ரோட்டஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. எஸ், ரீசெண்டா சுப்ரீம் கோர்ட் டெல்லியில இருக்கிற ஸ்ட்ரே டாக்ஸ் எல்லாத்தையும் எட்டு வாரத்துக்குள்ள ஷெல்டர்ல அடைக்க சொல்லி கோர்ட் ஆர்டர் போட்டிருந்தாங்க. அந்த கோர்ட் ஆர்டரை எதிர்த்து தான் மக்கள்லாம் இப்போ ப்ரோட்டஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சேம் டைம் ஒரு சில பேர்லாம் இந்த கோர்ட் ஆர்டர் கரெக்ட் தான், ஏன்னா ரோட்ல போற நிறைய பேரை இந்த தெரு நாய்ங்க கடிக்குதுன்னு சொல்றாங்க. பட் சேம் டைம் அதே ஸ்ட்ரே டாக்ஸால எவ்வளவு crime cases and rape cases தடுக்கப்பட்டிருக்குன்னு தெரியுமா? எஸ், நைட் டியூட்டி முடிச்சிட்டு வீட்டுக்கு தனியா வர நிறைய பெண்கள் சொன்ன விஷயம், நாங்க தனியா வீட்டுக்கு வரும்போது ரொம்பவே பயமா இருக்கும். அப்போ அந்த ஏரியாவில் இருக்கிற ஸ்ட்ரீட் டாக்ஸ் தான் எங்களுக்கு செக்யூரிட்டி கார்டு மாதிரி எங்களை சேஃபா கூட்டிட்டு போகும்னு சொல்லியிருந்தாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே டாக்ஸ் கடிச்சு இறந்தவங்களுடைய டெத் ரேட்ஸ் ஐம்பத்தி நாலு. பட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல டெல்லியில மட்டும் நடந்த மர்டர் கேசஸ் பாத்தீங்கன்னா ஐநூத்தி நாலு. சோ இதெல்லாம் பார்க்கும்போது அஞ்சு அறிவு இருக்கிற நாயை விட ஆறு அறிவு இருக்கிற மனுஷன் தான் ரொம்பவே டேஞ்சர்னு தோணுது. சோ இந்த இன்சிடென்ட் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.